வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட் பேஷன் ப எடுத்துகிட்டு புதுசாக வெஸ்டர்ன் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சைஸ் ரொம்ப சின்னது தான், வைக்க முடியுமான்னு கேட்டாங்க, வைக்கலான்னு சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா பேஷனை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற டைல்ஸ் எல்லாம் உடச்சி எடுத்தாச்சு. ஸோ பேஷனை உடைக்காமல் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் திரும்பவும் அப்படின்னாங்க. டைல்ஸ் எல்லாம் எடுத்து உடச்சி ஓரம் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து இருக்கிற சிமெண்ட் இதெல்லாம் உடச்சிட்ருக்கேன். உள்ளே உடச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற பைப்பை எடுத்தாச்சு. பேஷனை தனியாக எடுத்துட்டோம். பைப்புடைய ஆழம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி உள்ளே இருக்குது. அதையும் அள்ளி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செவத்துலேருந்து கிட்டத்தட்ட பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா பூசண செவரு தான், நைன் இன்ச்சே வச்சுருக்கலாம். பட் நம்மளுக்கு பேக் சைடில் நாளை பின்ன நம்ம ஓஸ் கனெக்ட் பண்ணணும், திரும்ப புது ஓஸ் மாற்றணும் அப்படின்னா பேஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ பத்து இன்ச்சு வச்சுருக்கேன், நமக்கு ஹேண்டை உள்ளே விட்டு மாற்றுற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் அவுட்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு வாட்டர் அவுட்லெட் ஒன்று வைக்கணும் ட்ரைன் வாட்டருக்கு. வச்சு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பேஷனுக்கு நம்ம அளவு பார்த்து பைப்பை கட் பண்ணணும். அளவு பார்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை சென்டிமீட்டர் தான் இருக்குது தர பேஷனுடைய கீழே. ஸோ அதுக்கான அளவுக்கு ஏற்ற மாதிரி பைப்பை கட் பண்ணிட்டேன். அக்ஸா பிளேடில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நீர் வராது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எல்லா பக்கமும் ஒரு டூ சென்டிமீட்டர் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு டூ சென்டிமீட்டரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் பேஷன் எடுத்து வச்சு அளவு செக் பண்ணி பார்த்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம பைப் ஒரே இடைக்கு கட் பண்ணும்போது ரொம்பவும் குட்டையாகிடுச்சுன்னா நம்ம திரும்பவும் டைல்ஸு எடுத்துகிட்டு பேத்துட்டு திரும்பவும் கப்ளர் போட்டு பைப்பை ஜாயின் பண்ணுற மாதிரி ஆகும். பேஷன் வச்சு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பென்சிலில் மார்க் பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்க்ரூ ஏற்றணும். ஏன்னா பேஷனு ரைட்டு லெஃப்ட்டு ஃபார்வேர்டு முன்னாடி பின்னாடி நகராமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம கம்பல்சரி ரெண்டு ஸ்க்ரூ போட்டாகும். இது எஸ்எஸ் ஸ்க்ரூவும் போடலாம், இல்லை பித்தளை ஸ்க்ரூவும் போடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரூ ட்ரைவரில் டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா ட்ரில்லிங் மிஷின்லேயோ சப்போஸ் பேட்ரி ட்ரில்லில் போட்டு டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு பேஷன் வந்து உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கலாய் வாஷர் வச்சு அதுக்கப்புறமா ஸ்க்ரூ போட்டு ஜாயின் டைட் வச்சிட்ருக்கேன். உள் சைடு ஆல்ரெடி வச்சுட்டேன், வெளிப்பக்கம் வச்சிட்ருக்கேன். ஸோ அந்த கேப்புக்கு மேலே எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட் வச்சு நம்ம ஃபில் பண்ணணும். அப்படியே விட்டிங்கன்னா உள்ளே தண்ணி போயிட்டு அந்த ஸ்க்ரூ மேலாம் தண்ணி போட்டு சீக்கிரமாக அந்த ஸ்க்ரூ வந்து ரெஸ்ட்டு ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. பேஷன் வச்சு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாலி வைக்கலான்ட்டு வரேன். இது வைக்கிங் கம்பெனி ஜாலி தான் வாங்கியிருக்கு. அஞ்சு இன்ச்சு ஸ்கொயர் டைப்பு. ஸோ ஒரு ரவுண்ட் டைப்பும் இருக்குது, இல்லை காக்ரோச் ஜாலி இருக்குது. நம்ம எது நம்மளுக்கு தேவையோ அது நம்ம வாங்கிக்கலாம். மிஷின் போடும்போது முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசுறுங்கெல்லாம் வந்து நம்ம மேலேயே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸ்கொயர் ஜாலின்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு டீசென்ட் லுக்காக இருக்கும். ரவுண்டை விட நம்மளுக்கு ஸ்கொயர் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா எல்ட் ஃபாசெட் கன்று பார்த்தீங்கன்னா அது காவேரின்ற பிராண்டு இது. ஸோ வாட்ரு வந்து உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பிவிசியே போதும்னு சொல்லிட்டார் கஸ்டமரு. ஸோ எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா பேஷனுக்கு எல்லாம் ஒயிட் சிமெண்ட்டு அதெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அது கலர் பார்த்தீங்கன்னா க்ரௌட்டு டைல்ஸுக்கு என்ன வாங்கியிருந்து வந்துடுறாங்களோ இந்த சாண்டல் கலர் அதே சேம் கலர் வச்சு நம்ம போட்டுட்டோம். அது சொன்ன மாதிரி அந்த கேப்புக்கும் ஒயிட் சிமெண்ட் வச்சு ஃபில் பண்ணி மூடியாச்சு. அது பேஷன் பார்த்தீங்கன்னா ஹிண்ட்வேருடைய பிராண்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் வருது அந்த பிரா இந்த மாடல். இன்னும் அதிகமாக இருக்கிற காஸ்ட்டாக இருக்கிற பேஷன்ஸும் இருக்குது. அந்த கேப்பு தான் கொஞ்சம் வச்சுருக்கேன். என்ன ரீசன்னா அந்த ஓஸை வந்து நம்ம எப்போயுமே யூஸ்.